ஜெய் நாராயணா ராமானுஜதாச ஸ்ரீமான் சுவாமி அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம் பதினெட்டாவது அத்தியாயம் யோகா ஸ்லோகம் எழுபத்தி ஏழு

கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் பகவத்கீதையை போதித்தார் சஞ்சயன் முழு பகவத்கீதையையும் திருதுராஷ்டிரிடம் விவரித்துவிட்டு ஓ திருதுராஷ்டிரா அர்ஜுனனுக்கு வெளிப்படுத்தப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் பிரபஞ்ச வடிவத்தை நானும் கண்டேன் அரசே வியாசமுனிவரால் எனக்கு அருளப்பட்ட ஞான கண்களால் அர்ஜுனனுக்கு வெளிப்படுத்தப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் பிரபஞ்ச வடிவத்தை நான் கண்டேன் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் மிகவும் ஆச்சரியமான மற்றும் அற்புதமான பிரபஞ்ச வடிவத்தை நான் மீண்டும் மீண்டும் நினைவு கூறுகிறேன் நான் அந்த அதிசயத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறேன் அந்த வியப்பூட்டும் மகிழ்ச்சியை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறேன் நான் அந்த மகிழ்ச்சியிலே மெய் செலிருக்கிறேன் இப்படி கூறுவதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் பிரபஞ்ச ரூபத்தை கண்டு தான் அடைந்த மகிழ்ச்சியை மன்னன் திருதராசுரிடம் சஞ்சயன் வெளிப்படுத்துகிறார் இந்த முழு பிரபஞ்சமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணன் அற்புத வடிவமாக காட்சியளிக்கும் பொழுது அந்த பிரபஞ்சத்திலேயே நாமும் இருந்து கொண்டு அந்த மகிழ்ச்சியை அனுபவிப்போம் ஒவ்வொரு பணியையும் ஸ்ரீமன் நாராயணுக்கு செய்யும் சேவையாக எண்ணி செய்து ஸ்ரீமன் நாராயணத்திலே அடைக்கலம் தேடுவோம் ஸ்ரீமன் நாராயண் அடைவதையே நம் வாழ்க்கையின் குறிக்கோளாகக் கொள்வோம் சஞ்சயனுடைய வார்த்தைகளை இந்த சுலோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம் தச்சம்யிருத்திய ரூபம் அத்தியுதம் ஹரேஹே விஸ்மயோமே மகான் ராஜன் ஸ்ரீமத் பகவத்கீதாவின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் பதினெட்டு அறுபத்தைந்திலிருந்து எழுபது வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு எட்டு விஷயங்களை செய்ய தரப்பட்டுள்ளது இந்த எட்டு விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் கீதாவை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா இதன் பொருள் கிருஷ்ணா தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும் அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லாவிதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார் நாமும் இந்த எட்டு விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம் இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை தபஸ் யாகம் எதுவும் இல்லை நாம் செய்ய வேண்டிய எட்டு வாக்குறுதிகளை சொல்லுகிறேன் நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம் இதோ அந்த எட்டு வாக்குறுதிகள் முதலாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன் இரண்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன் மூன்றாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன் நான்காவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன் ஐந்தாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் ரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன் ஸ்ரீமன் நாராயணா அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன் ஆறாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா மா சுசகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன் எனவே அடியேன் எதற்காகவும் மாட்டேன் ஏழாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா எங்களுக்காக ஸ்ரீமத் பகவத்கீதாவை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள் தினமும் ஒரு சுலோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன் எட்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் அனை மனித குலத்திற்கும் கீதையை வழங்கியுள்ளீர்கள் கீதையைப் பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு கீதையில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன் ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன் உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன் உங்களுக்காகவே பணி செய்வேன் இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம்

विस्मयो मे महान् राजन् हृष्यामि च पुनः ॐ तच्च संस्मृत्य संस्मृत्यरूपम् अत्यद्भुतं हरेः विस्मयो मे महान् राजन् हृष्यामि च पुनः पुनः